Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் மொத்தம் 10 பொதுஅறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. முடிந்த அளவு விடையளிக்கும் போது வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. இன்றைய முதலாவது வினா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி திட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? A. Abdul Kalam, B. Satish Dhawan, C. Vikram Sarabhai, D. K. Sivan. சரியான விடை சி. விக்ரம் சாராபாய். வினா 2. வெறும் கண்களால் பார்க்க முடியாத கோள் எது? ஏ. புதன், பி. வியாழன், சி. சனி, டி. யுரேனஸ். சரியான விடை டி. யுரேனஸ். வினா 3. சர்வதேச அகிம்சை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏ. ஜனவரி 30, B. August 15, C. October 2, D. December 10. சரியான விடை சி. அக்டோபர் 2. வினா 4. தேசிய அறிவியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏ. ஜனவரி 12, பி. மார்ச் 8, சி. பிப்ரவரி 28, டி. மே 1. சரியான விடை சி. பிப்ரவரி 28. வினா 5. உலக மக்கள் தொகை நாள் எப்போது? ஏ. ஜூன் 5, பி. ஜூலை 11, சி. ஆகஸ்ட் 12, டி. மே 31.
சரியான விடை பி ஜூலை 11. வினா 6. இந்தியாவின் எந்த மாநிலம் அதிக வனப்பரப்பை கொண்டுள்ளது? ஏ அருணாச்சல பிரதேசம், பி ஒடிசா, சி மத்திய பிரதேசம், டி சத்தீஸ்கர். சரியான விடை சி மத்திய பிரதேசம். வினா 7. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அரச போக்குவரத்து பேருந்துகள் அதிகம் ஓடுகின்றன? A Andhra, B Maharashtra, C Tamil Nadu, D Uttar Pradesh. சரியான விடை சி Tamil Nadu. வினா 8. இந்திய அரசாங்கத்தால் GST வரி விதிக்கப்படாத இரண்டு பால் பொருட்கள் எவை? ஏ பன்னீர் மற்றும் வெண்ணெய், பி நெய் மற்றும் தயிர், சி பால் மற்றும் நெய், டி சீஸ் மற்றும் வெண்ணெய். சரியான விடை சி பால் மற்றும் நெய். வினா 9. உலகில் மிக நீண்ட நாள் வாழும் மிருகம் எது? ஏ யானை, பி மனிதன், சி கடலாமை, டி முதலை. சரியான விடை சி கடலாமை. இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. 3 தலைநகரங்களை கொண்ட நாடு எது? ஏ கனடா, பி தென்னாப்பிரிக்கா, சி இத்தாலி, டி ஆஸ்திரேலியா. சரியான விடை பி தென்னாப்பிரிக்கா. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.